யாரா அவ?
பெரிய கை ப்ரோ.
மகிழ்ச்சி.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மகிழ்ச்சி பேசுகிறேன். கிட்டத்தட்ட ரொம்ப நாள், ஒரு மாதம் ஆயிடுச்சு நினைக்கிறேன் tournament வீடியோவே போட்டு. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா என்ன ஆனாலும் பரவாயில்ல tournament வீடியோ போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஐடியில் வேற பசங்களை ஆட விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஐடியா எடுத்து நம்ம tournament ப்ளே பண்ண வந்திருக்கோம். லாஸ்ட்டாக நான் ப்ளூ டாப் ரூமில் போட்டு ப்ளே பண்ணி வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நாளுக்கு மேலே ஆச்சுங்க. பல வருஷம் சொல்ல முடியாது, ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் ஆச்சு. அதை நம்ம ப்ளே பண்ணியும் சரி இல்லை வீடியோ போட்டும் சரி. இப்போ இந்த தேவையில்லாத கதையெல்லாம் எதுக்கு கண்ணா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நான் பேசிட்டு இருக்கும்போதே நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. அதனால தான் நானே முன்கூட்டியே உங்கள்ட்ட ஆஜராயிட்டேன். அதாவது தேவையில்லாத வேலை எதுக்கு, நீ வந்து இப்போ வீடியோவில் என்ன இருக்குது அதை மட்டும் சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ tournament வீடியோங்கிறது ஒரு நார்மலாக நம்ம வீடியோ எப்போதும் நம்ம சேனலில் போடுறது தான். ஆனால் நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். எப்போவுமே நம்ம வீடியோல வந்து அதிகமாக டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்ல மாட்டோம், இதெல்லாம் பார்த்து நீங்களே தெரிஞ்சுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நானே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சொல்லுவேன். இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் அவுட் ஆகிட்டான். எனக்கு ரிவ்யூ பண்ணுறதுக்கு காயின் இல்லை. நான் என்ன பண்ணேன், போயிட்டு அந்த இபி சாரி அந்த இது இருக்குது பார்த்தீங்களா இன்ஹீலரு, ஸோ அதை வாங்கி போட்டுக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஜஸ்டின் பீபர் கேரக்டர் வச்சிருக்கோம், அதனால வாங்கி போட்டுக்கிட்டு வெயிட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தனை எப்படி கொண்டுன்னு பார்த்துருப்பீங்க. M10 வச்சிருந்தோம். அவன் பார்த்தீங்கன்னா வெறும் லான்ச்சரை மட்டும் வச்சிருந்தான். அந்த M79 கிடையாது, ஐயோ அது பேர் கூட மறந்துச்சுங்க. சரி ஓகே, இந்த ஒரு இடத்துல சூப்பர் ஸ்ட்ராட்டஜி பார்க்க போறீங்க. நான் இப்போ கையில கண்ணே எடுக்காம உட்காந்துருக்கேன் சரிங்களா. இப்படி உட்காரும் போது பார்த்தீங்கன்னா எனிமி என் பக்கத்துல இந்த மாதிரி வந்தான் அப்படின்னா அவன் டீம்மேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ஸ்டெப் காட்டும் பார்த்தீங்களா, அது காட்டவே காட்டாது, எனிமி இருக்கிற மாதிரி காட்டவே காட்டாது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி நீங்க வந்து தெரியல அப்படின்னா தெரிஞ்சுங்க ஓகேங்களா. என் டீம்மேட்டை நான் எதிர்பார்த்தா உட்காந்தேன், கண்டிப்பா வருவான்னு நினைச்சேன். ஏன்னா என் டீம்மேட்டை அவன் போட்டுட்டான், அவன் டீம்மேட்ல ஒருத்தனை நான் போட்டுட்டேன். ஸோ ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு சைடு இழப்பு. அதனால என்ன பண்ணுவான் அவன், வெண்டிங் மிஷின் இங்க பக்கத்துல தான் இருக்கு. அவங்க 3 பேர் இருக்காங்க. 2 பேரா இருந்தாங்க அப்படின்னா தனித்தனியா பிரிஞ்சு வேற வெண்டிங் மிஷின் ரிவ்யூ பண்ணுவாங்க. 3 பேரா இருக்காங்க நம்ம டீம், அவங்க டீம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை போட்டுட்டோம், ஸோ நம்மளும் 3 பேர் தானே இருக்கிறோம் அப்படின்ட்டு தைரியமா ரிவ்யூ பண்ண வருவாங்க. இந்த மாதிரி நம்ம ரிவ்யூ பண்ண வர விட்டு அதுக்கப்புறம் தழுக்குன்னு இந்த மாதிரி எம்டன் வச்சு ஒரு அழுத்து ஏதோ ஒரு கண்ணு பைசனோ ஏதோ ஒன்று நீங்க வந்து tournament அந்த நம்மளுக்கு எந்த ஒரு கண்ணு இருக்கோ ஷார்ட் ரேஞ்சில் அந்த ஒரு கண்ணு எடுத்து அழுத்துங்க, அவ்வளோதான். ஒரே வாரத்தில் முடிச்சாச்சு. எக்ஸமெண்ட் வச்சு நான் டிராக் அடிச்சிருக்கலாம், அழுத்தி பிடிச்சிட்டு தேவையில்லாம விட்டுட்டேன். நம்ம கொம்பை இறங்க இறங்க பார்த்தீங்கன்னா அவன் வந்து அடிச்சு போட்டுட்டே இருந்தாங்க மேலேருந்து. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம கவர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இங்கேருந்து சுட்டு அதுக்கப்புறம் அவன் வந்து காப்பாற்றணும். லேண்ட் ஆகி கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து அடிக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து நான் சொல்லணுமே உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ நம்ம சேனலுக்கு இதுனா சொல்ல வரும்போது தான் நம்மளுக்கு வந்து கேட்டு போடும். இந்த வீடியோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ள அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டு வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். டெய்லியெல்லாம் போட்டு அறுக்க மாட்டோம் சரிங்களா, வாரத்தில் ஒரு வீடியோ தான் போடுவோம். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க. இதுதான் நான் கேட்கறது ஓகேங்களா. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம், இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு ஸ்ட்ராட்டஜி அதெல்லாம் விடுங்க, உங்களுக்கு நான் இன்னொரு விஷயம் காட்டணும். அது காட்டும் போது தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நீங்கள் சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதை பார்க்க போயிருவீங்க. ஸோ அதனால் வந்து நம்ம பொறுமையாக காட்டலாம். இந்த ஒரு இடத்துல நம்ம தான் ப்ரோ பிளேயர் மாதிரி அடிக்கணும்னு பார்த்தா எனிமி அதுக்கு மேலே. இது நீங்கள் என்கிட்ட பார்த்து கற்றுக்கிறத விட ஆப்போசிட்ல உள்ளவனை பார்த்து கற்றுக்கலாம். இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் சொன்னேன். நம்ம குரோனா போட்டு நிறைய டைம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி அடிச்சிருப்போம், ஸ்கில்லை யூஸ் பண்ணி, கேரக்டர் ஸ்கில் யூஸ் பண்ணி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவனும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பேர் அந்த தட்சூனியாவா கட்சூனியாவா சருபுரு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வச்சுப்போம். சருபுரு கேரக்டர் வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எகிரி அடிக்கலாம் பார்த்தா அவன் அதுக்கு மேலே எகிரி பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்து நம்மள எகிரி அடிச்சிட்டான். ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி நின்றுட்டேன். அந்த ஒரு இடத்துல கேப்பில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து நம்மளை போட்டு தள்ளிட்டான். சரி ஓகே, அது நல்லா இருந்துச்சு இந்த இது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நான் இருப்புன்னு எதிர்பார்த்து வந்தானா இல்லை யதார்த்தமாக போட்டானான்னு தெரில. ஓகே, அது தெரிஞ்சு போட்டான் அப்படின்னா அது ஒரு சூப்பர் ஸ்ட்ராட்டஜி. அப்புறம் நான் உங்கள்கிட்ட ஒரு ஆப்பை பற்றி பேசணும். அந்த ஆப்பை பற்றி பேசினதுக்கப்புறம் அந்த ஆப்பு சம்மந்தமாக இன்னொரு விஷயமா நான் உங்கள்கிட்ட பேசணும். அந்த ஆப்பு சம்மந்தமாகவும் உங்கள் சம்மந்தமாகவும், சரிங்களா? ஸோ வந்து பாருங்க எந்த ஆப்பை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு. இந்த ஆப்போட பேர் தான் வின்சோ. இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுத்து பின் பண்ணி வச்சிருக்கேன். லிங்க் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ப்ளூ கலரில் இருக்கும். டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாதிரி டவுன்லோட் ஆப்ஷன் காட்டும். நம்ம தலை தோனி தான் அந்த ஆப்போட பிராண்ட் அம்பாசிடர், சரிங்களா? ஸோ ட்ரஸ்டான ஆப் தான், நீங்கள் நம்பி டவுன்லோட் பண்ணலாம். அதுக்கப்புறம் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பரை போட்டு ஓடிபி சென்ட் பண்ணி உள்ளே போயிருங்க. உள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சின்ன கேம்லேருந்து பெரிய கேம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கேம் இருக்கு. இதுக்கு தனியாக freefire னு தனியாக tournament லாம் நடத்துறாங்க. ஒரு கிலோ அடிச்சா 10 ரூபா, பூய் அடிச்சா 40 ரூபா அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி freefire மட்டும் இல்லாமல் இதில் உள்ள எக்கச்சக்க கேமில் எது வேணாலும் நீங்கள் ப்ளே பண்ணி ஈஸியாக மணி சம்பாதிக்கலாம். கஷ்டமாக இருக்காது, உண்மையாகவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க ஒன் டைம் டவுன்லோட் பண்ணி, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா அது மூலியமா ஒரு டவுன்லோடுக்கு 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, ஏன் ஒரு நேரத்தில் 100 ரூபா கூட தருவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஏறுது பாருங்க ஒரு இன்ஸ்டாலுக்கு எவ்வளோ அப்படின்னு. நான் உங்களுக்கு இப்போ ரெஃபர் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அது மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ரெஃபர் பண்ணீங்கன்னா ஒரு டவுன்லோடுக்கு இந்த மாதிரி கிடைக்கும், சரிங்களா? அப்புறம் வந்து இந்த ஆப்பை பற்றி ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ அந்த ஆப்பை பற்றி பேசாத ப்ரோ அப்படின்ட்டு. நான் மாசத்துல 5 வீடியோ தான் போடுவேன். அந்த 5 வீடியோவுமே இந்த ஆப்பை பற்றி பேசுறதுக்காக தான் வீடியோ போடுவேன். எனக்கு வீடியோ மூலியமா இன்கம் வர்றதில்லை, சரிங்களா? ஸோ இந்த ஆப் மூலியமா தான் எனக்கு வருது. மாசத்துல பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்ல போனால் ஒரு வீடியோக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆப்பை பற்றி பேசுறதுனால எனக்கு ஒரு வீடியோக்கு பார்த்தீங்கன்னா 1980 ரூபா கிடைக்குங்க. 20 ரூபா டேக்ஸ் போக 1980 ரூபா கிடைக்கும். ஸோ இது மாதிரி 10,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா கம்மியாக கிடைக்கும், 9,990 ரூபா கிடைக்கும், சரிங்களா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் இந்த ஆப்பை பற்றி பேசி தான் ஆகணும், எனக்கு வேற வழி இல்லை, சரிங்களா? இந்த ஆப்பை நீங்கள் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் இதை பற்றி பேசுகிறேன் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் அதை அப்படியே நீங்கள் வந்து தள்ளி விட்டுட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக கேம் பிளே வீடியோ பார்க்க வந்துருங்க. இல்லை டவுன்லோட் பண்ணல அப்படின்னா ஒன் டைம் டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. நான் இதை வந்து ஃபேக்கான ஆப்லாம் கிடையாது, இது வந்து நல்லா ட்ரஸ்டடான ஆப் தான். நீங்கள் இந்த ஆப்பில் உள்ள கேம்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணுறதுக்கு ஃப்ரீயாகவும் ப்ளே பண்ணலாம், இல்லை 5 ரூபா, 10 ரூபா, இல்லை 100 ரூபா எவ்வளோ நாளும் கட்டி ப்ளே பண்ணலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்தோடனே உங்கள் கை காசு போட வேண்டாம். டவுன்லோட் பண்ண உடனே ஒரு 550 ரூபா போனஸ் அமௌண்ட் தருவாங்க, அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், சரிங்களா? சரி ஓகே, இது வரைக்கும் நம்ம tournament டை பற்றி பேசின போதும். சாரி, இது வரைக்கும் இந்த ஆப்பை பற்றி பேசினது போதும். இதுக்கப்புறம் நம்ம tournament டை பற்றி பேசலாம், சரிங்களா?
என்ன அப்படின்னா நம்ம 3 பேர் அந்த பீமாசத்தில் முடிச்சிட்டோம் இல்லைங்களா. ஸோ இதுக்கப்புறம் ஒருத்தன் தான் இருக்கிறான். அவனை பிடிக்கிறதுக்காக நானும் பார்த்தீங்கன்னா ட்ரோன் அந்த ஓமர் கேரக்டர் அதையும் எடுத்துகிட்டு போகிறேன். அதுலையும் பார்த்தீங்கன்னா பயஸ் புள்ள சிக்கலை. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக இங்கேருந்து ஓடிட்டு இருந்தான். நம்ம கரெக்டாக காரை விட்டு ஏற்றிடலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே உட்காந்து பார்த்தீங்கன்னா 100 புல்லட் வச்சு அழுத்தி சோழியை முடிச்சிட்டோம். சரி திரும்ப வாடா பீமாசத்தி போய் லூட் அடிக்கலாம் அப்படின்னு சொன்னா, ப்ரோ வாங்க ப்ரோ கிராஸ் ஃபைட்டு ப்ரோ, சண்டை நடந்துட்டு இருக்கு ப்ரோ, வாங்க ப்ரோ கிராஸ் ஃபைட் பண்ணலாம், கிராஸ் ஃபயர் பண்ணலாம் ப்ரோ, வாங்க ப்ரோ அப்படின்னு கூப்பிட்டான். சரி நம்மளும் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்தோம். என்னடா எப்பவுமே வீடியோ முண்டி உள்ளதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேசும்போது உளருவோம், இப்போ ஆரம்பத்திலே உளர ஆரம்பிச்சிட்டோமே. சரி ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. ஒரு சூப்பரான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவேன். நம்ம கருட்டோஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி இன்னும் ஒரு டீம் அடிச்சிட்டு இருக்கிறான். அந்த ஒரு 4 பேர் பார்த்தீங்கன்னா கருட்டோஸை போட்டுட்டு வாழை உடைக்கிறீங்க, அது இதுன்னு என்னமோ பண்ணுறாங்க. நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ முன்னாடி இன்னும் கொஞ்சம் நேரம் சமாளிச்சிட்றா, சாக்கு பிடிச்சிக்கிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக லான்ச் பேட போட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிராக் தான் அடிக்க முடியலங்க. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு 100 புல்லட் வச்சு அழுத்து அழுத்துன்னு அழுத்துனேன். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம கருட்டோஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல எஸ்கேப் போயிட்டான். வாழை போட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவன் டபுள் டோருக்குள்ள போயிட்டான். இருந்தாலும் நீ போகாரா கருட்டோஸ் வந்து அடிடா அப்படின்னு அவனை அடிக்க சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா அவங்க டீம்ல ஒருத்தனை வந்து டவுன் பண்ணி முடிச்சிட்டேன். பின்னாடி ஒருத்தனை அவனை பார்க்கறேன்னு நினைச்சிட்டு இருக்கானா இல்லை என்னன்னு தெரியல எனக்கு. இந்த ஒரு இடத்துல தாங்க கொஞ்ச நேரத்துக்கு ஃபைட் நடந்துகிட்டே இருக்கும். அதாவது நான் ஒரு ஆள் தான் அந்த இடத்துல நின்னு இவங்களை சமாளிச்சிருக்கிறேன். நம்ம கருட்டோஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி நின்றுட்டு இருக்கிறான். அவன் எப்படி சாவானே எனக்கு தெரியாது. கருட்டோஸ் அடி வாங்குவான், பின்னாடி நம்ம டீம்மேட் அடி வாங்குவாங்க. அங்க பாருங்க அவனை எப்படி போய் அடிச்சாங்கன்னு எனக்கு தெரியலங்க. நான் எனக்கு பக்கத்துல உள்ளவனை சமாளிக்கிறதா இல்லை எனக்கு தூரமா நம்ம கொம்பனை போட்டு தள்ளலானே, அலிமைட்ல கொம்பை ஆடிட்டு இருக்கான், அதனால கொம்பனை சொன்னேன். கொம்பனை போட்டு தள்ளலான்னு அடிக்கிறதான்னு தெரியல. சரி ரெண்டு சைட்லயும் உள்ளவங்களை அடிப்போம், 100 புல்லட் தான் இருக்கு, புல்லட் தீர்ற வரைக்கும் அடிச்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு நினைச்சேன். சரி ஃபர்ஸ்ட் பக்கத்துல உள்ள பிரச்சனையை முடிப்போம், அதுக்கப்புறம் தூரத்துல உள்ள பிரச்சனையை முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு பக்கத்துல உள்ள பிரச்சனையை சமாளிக்க ஆரம்பிச்சேன். என்ன அப்படின்னா இந்த ஒரு ஐடியில ஒரே ஒரு குறை இருக்குதுங்க. நேடு பெட்டு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இல்லை, அந்த குரங்கு பெட்டு இல்லை. அதனாலே பார்த்தீங்கன்னா வந்து அல்வோரா கேரக்டர் எடுத்துட்டு வராம வந்துட்டேன். இந்த ஒரு இடத்துல நம்மள்ட்ட குரங்கு பெட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவனை நான் நேடை போட்டே முடிச்சிருந்திருப்பேன். அந்த இடத்துல அவ்வளவு நேடு நம்மள்ட்ட இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்றது, இல்ல வேற வழியில இருக்கிறத வச்சு தான் சமாளிச்சாகணும். எல்லா இடத்துலயும் போராட்டத்துலலாம் போராட்டம் காசப்பட முடியுமா? ஸோ ஒரு பெட்டு இல்லாத ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேரக்டர் ஸ்கில்லே மாத்திட்டு வந்துட்டோம். அல்வோரா வைக்காம பார்த்தீங்கன்னா ஜஸ்டின் பீபர் கேரக்டர் வச்சு வந்திருக்கோம். இந்த கேரக்டர் நல்ல கேரக்டர் ஸ்கில் தான். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா டீம்ல பார்த்தீங்கன்னா ஒரு நேடர் கண்டிப்பா இருக்கணும் tournament டை பொறுத்த வரைக்கும். அது கிளாஸ் கோல பார்த்தீங்கன்னா எல்லாருமே வச்சுட்டு வருவாங்க. 2 பேராவது கிளாஸ் கோல வந்து நேடரா இருப்பாங்க, இல்லை ஒருத்தனாவது இருப்பான். tournament லேயே அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நேடர் இருக்கணும். இல்லை அப்படின்னா அது வந்து சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம இல்லாதனால பார்த்தீங்கன்னா வந்து வைக்கல. கரெக்டோஸும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கேரக்டர் ஸ்கில் நேடர் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண மாட்டான். கொம்பனு பார்த்தீங்கன்னா வந்து ரஷர் தான். அஸ்வினுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னொரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணோமே. அஸ்வின் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம ரேங்க் மேட்ச்ல ப்ளே பண்ற மாதிரி tournament லேயே ஒரு ஜோன் சைடு வச்சுக்கிட்டா என்னன்னு பசங்க கேட்டாங்க. சரி ஓகேடா வச்சு பார்ப்போம், ஆடி பார்ப்போம், ஒரு tournament ஆடி பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. tournament முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜோன் சரிங்கிறதே பார்த்தீங்கன்னா வந்து tournament ல யூஸ் பண்ண மாட்டோம். யாராச்சும் ஒரு ஆள் தனியாக இறங்க சொல்லிட்டு 3 பேர் செத்துட்டோம் அப்படின்னா அவர் போயிட்டு ரிவ்யூ பண்ணிவிடுவாரு. ஆனால் இப்போ நாங்கள் சாக சாக தூக்கி விடுறதுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை வந்து ஜோன் சரி கேரக்டர் வைக்க சொன்னோம். அஸ்வினை தான் ஜோன் சரி கேரக்டர் வைக்க சொன்னோம். ஆனால் அந்த மூதேவி என்ன பண்ணுது அப்படிங்கிறத மட்டும் பாருங்க, நான் கொஞ்ச நேரத்தில் என்ன பண்றான் அப்படின்னு. அவன் மட்டும் இல்லை, பேலன்ஸ் 2 பேரையும் விட்டுட்டேனே. டீம்ல உள்ள 3 என்னை தவிர பேலன்ஸ் 3 பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சோதிப்பாங்க என்னை போட்டுக்கிட்டு. அது நீங்களே பாருங்க, நான் மட்டும் தான் ப்ரோ ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு சீனில் கூட வரும், நம்ம இன்ஸ்டால ரீல்ஸ் கூட பார்த்துருப்போம், ஒரு மீம் வரும், நான் மட்டும்தான் ப்ரோ ஆடுறேன், எவனுமே ஆட மாட்டானு, மொத்த காண்டாவது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் அந்த ஒரு தருணம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துலையும் நடக்கும். எனக்கு நினைக்க தோணும். நான் அவங்கள்ட்டே பார்த்தீங்கன்னா திட்டினேன். இந்தா மொதல் விக்கெட் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அலிமு காலி ஆயிட்டான், கொம்பன் காலி ஆயிட்டான். அடுத்து ரெண்டாவது விக்கெட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ விழுந்துரும், நான் கொஞ்ச நேரத்தில் விழுந்துரும். கரெக்டோஸ் தான் பார்த்தீங்கன்னா வந்து சாக போகிறான். நம்மளை அடிச்சுக்கிட்டே இருந்தா பார்த்தீங்கன்னா ஒருத்தன் 100 பிளேட் வச்சு அவனை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போட்டு தள்ளிடுவோம். மொத்தம் இந்த 100 பிளேட் வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லி முடிச்சுட்டு வந்த ஒரு மேட்ச்ல 8 கில்லு அடிச்சிருக்கிறோம். கார்டோஸும் பார்த்தீங்கன்னா காலி. அஸ்வினும் பார்த்தீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே ஒரு கில் அடிக்கும் போது செத்து போனானா எப்போ செத்து போனான்னு தெரியல, அவனும் பார்த்தீங்கன்னா செத்து போயிட்டான். ஆனால் அந்த ரேங்கட் மேட்ச்ல பண்ற மாதிரிலாம் tournament ல வந்து ஜோன் சர்வே அந்த அளவுக்கு ஈஸியாக பண்ணிட முடியாதுங்க. இவ்வளோத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரேங்கட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா டீமுக்கு ஒரு தான் கண்டிப்பா. இப்போ 12 டீம் வருதுன்னா அதில் 10 டீம்ல யாவது ஜோன் சர்வே பிளேயர் இருப்பாங்க. ஸ்டார்டிங்ல ஒரு 10 நாளைக்கு இந்த கிராண்ட் மாஸ்டர் சீசன் ஸ்டார்ட் வாயில வேற நுழைய கிராண்ட் மாஸ்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ அது ஸ்டார்ட் ஆகி ஒரு 10 நாளைக்கு பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா போக போக விட்டுருவாங்க, ரேங்க் புஷ் பண்ணுறதை விட்டுருவாங்க. ஆனால் அந்த ஒரு லாபிலையுமே பார்த்தீங்கன்னா ஜோன் ஜீரோ பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நம்மளை கொண்டு வந்துருவான். ஆனால் இந்த ஒரு tournament லாபியில் பார்த்தீங்கன்னா 10 டீம் இருக்குன்னா அதில் ஒரு 2 டீம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவனை ஒருத்தன் தனியாக இறங்க சொல்லுவாங்க, இல்லை ஒருத்தனை ஜோன் ஜீரோ பண்ண சொல்லுவாங்க. ஜோன் ஜீரோ அதிகமாக வாய்ப்பே கிடையாதுங்க. நம்ம ஒரு புது ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி பார்த்தோம், நல்லா ஒத்து வருமா என்ன அப்படின்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அது சொதப்பிருச்சு. நான் தான் சொல்கிறேனே, tournament டை பொறுத்த வரைக்கும் ஜோன் சரியெல்லாம் அந்த அளவுக்கு செட் ஆகாது சரிங்களா. 3 பேரை வந்து எல்லா நேரத்துலையும் சமாளிக்க முடியாது. இவனை நான் வந்து இப்போ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் வீடியோவில் வந்து இவனை நல்ல பிளேயர் வேறு சொல்லிவிட்டேன். யார் இப்போ இறங்கி நடுவில் 2 டீமுக்கு நடுவார இறங்கி சொதப்புனா பார்த்தீங்களா, கேவலமாக அவுட் ஆனா பார்த்தீங்களா நம்ம அஸ்வினு, அவனை தான் சொல்லிட்டு இருக்கேன். தக்காளி நான் எந்த நேரத்தில் சொன்னனோ நல்ல பிளேயர் அப்படின்னு, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் சொதப்பிட்டு தான் இருக்கான், கேவலமாக தான் ப்ளே பண்ணிட்டு இருக்கான். இந்த வீடியோ பார்த்துட்டாச்சு இப்போ நான் சொல்றதை கேட்டுட்டாவது அவனுக்கு ரோஷம் வந்து அடுத்த வீடியோல இருந்து ஒழுங்கா ப்ளே பண்ணிட்டோம். அவன் என்ன நினைப்பானோ, திட்டிட்டு இருப்பான் கண்டிப்பா. ஏண்டா புறம்போக்கு, நீ ஒரு வாட்டி ஜோன் சர்வே பண்ணி பாரு, அப்பதான்டா தெரியும். என்னை வந்து tournament ல ஜோன் சர்வே பண்ண வரீங்களா, நான் ஒரு ரஷ்ஷர்ரா, ரேங்கட் மேட்ச்ல தான் ஆள் இல்லைன்ட்டு ஜோன் சர்வே பண்ண வந்தா இதுலயும் ஜோன் சர்வே பண்ண வரீங்களா அப்படின்ட்டு நினைச்சிருப்பான். சரி விடுங்க, என்ன பண்ற, அந்த மேட்ச் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். கரெக்டா ஜோனுக்குள்ள வந்து லான்ச் பேடை போட்டு ஒரு மெடிக்கிட்ட போட்டுருந்துருக்கலாம். மெடிக்கிட்ட போடாம ஜோனுக்குள்ள வந்து விழுவ வந்தேன். ஆனா வந்து கரெக்டா ஜஸ்ட் மிஸ். இந்த ரெண்டுக்கும் நடுப்பால பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து எலிமினேட் ஆகிட்டேன். எவனும் நம்மளை கில்லு வேற எடுக்கல. இந்த ஒரு மேப்பு இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் காட்டணும்னு நினைச்சேன். இந்த ஒரு மேப்பை எத்தனை பேர் நீங்கள் வந்து இப்போ உள்ளவங்க அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. ஒன்லி பார்த்தீங்கன்னா வந்து பழைய பிளேயர்ஸுக்கு தெரியும் இந்த ஒரு மேப்பை. அடுத்து பார்த்தீங்கன்னா tournament ப்ளே பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மேப்பை தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ tournament ல மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த மேப்பை யூஸ் பண்ணுறாங்க. நார்மலாக freefire இல் அந்த கெரனாக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு மேப்பை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரேங்கட் மேட்ச் போகும்போது கொடுக்கவே மாட்டானுங்க. ஆரம்ப காலத்தில் கொடுத்தானுங்க, இப்போ கொடுக்க மாட்டாங்க. இது வந்து புது மேப்பு தான். எப்போ freefire வந்தப்பெல்லாம் வந்த மேப்பு கிடையாது. ஒரு 2 வருஷம் முன்னாடி வந்துச்சு இந்த ஒரு மேப்பு. 2, 2.5, 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மேப் வந்துச்சு. வந்தவொடனே பார்த்தீங்கன்னா யாருக்கும் பிடிக்கலையா என்னன்னு தெரியல, யாரும் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்களா இல்லை எதுவும் கெரனால போயிட்டு ரிப்போர்ட் பண்ணலான்னு தெரியல. மேப்பை பார்த்தீங்கன்னா தூக்கிட்டாங்க. எதுக்காக தூக்குனா பர்கட்ரி மேப்பை எதுக்கு கொடுக்க மாட்டானுங்க? freefire ஆரம்ப காலத்தில் இருந்துச்சுங்க, அதெல்லாம் freefire வந்ததுலேருந்து இருந்துச்சு. பெர்முடா மேப்புக்கு அப்புறம் பர்கட்ரி மேப்பு தான் வந்துச்சு, அதை கொடுக்க மாட்டானுங்க. பர்கட்ரி புர்கட்ரியா அதாவது சொல்லுவாங்க, நம்ம பர்கட்ரின்னு வச்சுப்போம், புர்கட்ரி மேப்னு வச்சுப்போம்.
அது பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்க மாட்டானுங்க. சூப்பர் மேப்பு, அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த ஒரு மேப்பு. அந்த மேப்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஜோன்லாம் பார்த்தீங்கன்னா ஆற்றுக்குள்ள தூக்கி போட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எந்த ஒரு மேப்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. அந்த ஒரு மேப்பில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நடுப்பார தண்ணி அதிகமாக இருக்கும். ஸோ வந்து நடு ஜோன்லாம் மாட்டிக்கிற மாதிரி வேற லெவலில் ட்விஸ்ட்டாக, அதாவது எவன் ஜெயிப்பானே சொல்ல முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்போசிட்ல ரெண்டே பேர் தான் இருக்காங்க. இந்த சைடு உள்ளவங்க 4 பேர் இருக்காங்க, ஆற்றுக்கு இந்த பக்கம் உள்ளவங்க 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். 2 பேர் இருக்காங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஜோன் விழுந்துச்சு அப்படின்னா 4 பேர் இருக்காங்க என்ன பண்ணுவாங்க? அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லான்ச் பேடு இந்த இது டெலிபோர்ட் யூஸ் பண்ணி போகிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ மட்டும் தான் இருக்குது. தண்ணிக்குள்ள தான் வந்தாங்க, ஒரு வழியே இல்லை, சோலி முடிஞ்சு போயிடும். 2 பேர் உள்ள தான் ஜெயிச்சுட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த டெலிபோர்ட்டு லான்ச் பேடு இதெல்லாம் கொண்டு வந்து மேட்சே அப்படியே கேமே பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க. இவங்க இஷ்டத்துக்கு என்ன பண்ணுமோ பண்ணுங்கடா. சரி, இந்த ஒரு மேப்போட பேர் பார்த்தீங்கன்னா அல்பைன் மேப்புங்க. சூப்பர் மேப்பு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு பிடிச்ச மேப்பு freefire இல் பார்த்தீங்கன்னா பருகற்றி அண்ட் கலாகரி தான், பொருகற்றி அண்ட் கலாகரி தான். சரிங்களா? அப்புறம் நான் அந்த வீடியோ பர்முடா மேப்போட முடிச்சுட்டு போகலாம்னு நினச்சேன். இருந்தாலும் இந்த மேப் உங்கள்கிட்ட காட்டணும். அது மட்டும் இல்லாமல் பூயை அடிக்காமல் போனால் அது ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து காமிச்சிட்டேன். இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye guys.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.